இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் தமிழ் ஸ்டாக், நான் சுந்தர். ஸோ இன்றைக்கி நம்மளுடைய நிஃப்டியோட போஸ்ட் மார்க் ரிப்போர்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லை, நாளையோட மார்க்கெட்டுக்கு எப்படி நம்ம பிளான் பண்ணலாம், எப்படி ஒரு ஸ்னைப்பர் போல் மைண்ட் செட் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு உள்ளே போகலாம் அப்படிங்கிறதான் ஒரு இன்டெப்த்தான வீடியோ கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ அப்படிங்கிறது கண்டிப்பாகவே எல்லாருக்குமே ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்கான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகுது. ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கண்டென்ட் இருக்குது. ஓகே, ஸோ இப்போது ஒரு காமனாக ஒரு ட்ரேடர் அப்படிங்கிறத விட்டுட்டு நான் வந்து மார்க்கெட்டில் இருக்கேன்ப்பா, நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், இல்லை ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறேன், இல்லை எஸ்ஐபியில் வந்து பார்த்தீங்கன்னா லாங் டைமுக்கு வாங்கி போட்டோம்ப்பா நிறைய விஷயங்களை, அதை மாதிரி நம்ம மார்க்கெட் அப்ரோச் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கும் நம்ம சேனலை வந்து அடுத்த லெவல் மார்க்கெட்டோட அப்ரோச் லெவல் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த புது வருஷத்துலேருந்து இந்த மாதிரி புதுமையான வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிஃப்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு புல் கேண்டில் இல்லைங்களா? நல்ல ஒரு புல்லிஸான கேண்டில் வந்து இன்னைக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போது இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலுக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, இல்லை நியூஸுக்கும் நிறைய விஷயங்கள் வந்திருக்கும் இல்லைங்களா? அது ஒன்றும் பெரிய விஷயங்கள் கிடையாது. இந்த நியூஸும் சரி டெக்னிக்கலும் சரி, இந்த நிஃப்டியோடைய பாசிட்டிவ் நெகட்டிவ்க்கு வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான். பட் இருந்தாலும் இந்த உலகத்தில் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே யோசிக்கக்கூடியது இந்த டெக்னிக்கலும் இந்த நியூஸும் தான். அப்படி இந்த ஒரு பாசிட்டிவ் க்ளோஸுக்கான நியூஸ் என்ன, இன்றைக்கி எந்த நியூஸ்னால இவ்வளோ பெரிய positive gap up open also positive close நடந்திருக்குங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம் என்ன அப்படின்னா India Europe trade related positive news அப்படிங்கிறது ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோம். ஸோ இந்தியாவுக்கும் யூரோப்புக்கும் பார்த்தீங்கன்னா சம் ட்ரேட் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இதனால் குளோபல் மார்க்கெட்டே நம்மளுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் இருந்ததுனால எங்கேயும் ஒரு பாசிட்டிவ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நியூஸ் சொல்கிறாங்க. ஓகேங்களா? பட் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்னடா திரும்ப இவர் வந்து நியூஸை பற்றி பேசுகிறாருன்னு நினைக்க வேண்டாம். ஸோ என்ன தான் நியூஸ் ஒரு சைடு இருந்தாலுமே இங்கே நடக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா the real smart money concept then sellers point of view தான். அது வந்து எப்போயுமே நீங்கள் மாற்றி அமைக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அதுபடி பார்க்கும்போது நியூஸ் ஒரு சைடு இருக்குது. டெக்னிக்கல் என்ன ப்ரோ அப்படின்னா காலையில் ப்ரீசார்ட் வீடியோ பார்த்து எல்லாத்துக்குமே தெரியும். ப்ரீசார்ட் வீடியோ எங்கே ப்ரோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்மளோட தமிழ் ஸ்டாக் அப்படிங்கிற அந்த டெலிகிராம் சேனலில் ஆல்ரெடி நம்ம லிங்க் கொடுத்துருக்கோம். அது மார்னிங் ஒரு எயிட் ஓ கிளாக் ஒரு எயிட் ஃபிஃப்டிக்கு நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா ஷேர் பண்ணியிருப்போம். அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ப்ரீசார்ட் அனாலிசிஸ் பார்த்துருக்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம காலையிலே வந்து பாசிட்டிவ்க்கான சில விஷயங்களை வந்து கொடுத்தாச்சு. ஓகேங்களா? ஸோ அது போக அடிஷ்னலாக நம்ம நிறைய விஷயங்கள் கொடுத்துருந்தோம். என்ன அப்படின்னா இன்றைக்கி நிஃப்டி மேலே போகிறதுக்குமா கீழே வருமா இல்லை ரேஞ்சஸ்குள்ளே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சில பர்டிகுலர் லெவல்ஸ் கொடுத்துருந்தோங்க. ஸோ அந்த பர்டிகுலர் லெவல்ஸ் படி பார்த்தீங்கன்னா இப்போ வந்துடும் உங்களுக்கு ஈஸியாக தெரியுதுங்களா? இதுதான் லெவல்ஸ்.
ஸோ நேற்றோட க்ளோஸ் பாயிண்ட்லேருந்து சில பர்டிகுலர் லெவல்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். இந்த லெவல்ஸு அப்படிங்கிறது தான் இன்றைக்கான மார்க்கெட்டுங்க. ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸ்லேருந்து மார்க்கெட் மேலே போக போகுது அப்படின்னா கால் ஆப்ஷன் பை பண்ணுவோம். ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸ்லேருந்து மார்க்கெட் கீழே போக போகுதுன்னா புட் ஆப்ஷனை பை பண்ணுவோம். இதுதான் நம்மளோட லாஜிக். அதே போல் சர்டன் லெவல்ஸ்க்கு அப்பர் சைடு போகும்போது திரும்ப கீழே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதுக்கும் சில லாஜிக்கல். ஓகேங்களா? இதெல்லாமே நம்ம மார்னிங்கே கொடுத்த லெவல்ஸு தான். மார்க்கெட் நேக்கி இந்த லெவல்ஸ்க்கு மேலே இருந்தால் எவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். இந்த லெவல்ஸ்க்கு மேலே ஸ்ட்ராங்காக இருந்தால் அடுத்து எவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ப்ரீசார்ட் அனாலிசிஸில் கொடுத்தாச்சு. பட் இன்றைக்கி மார்க்கெட்டோட சினாரியோ அது எப்படி ஒர்க் ஆனது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய A T M strike prices for sniper அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுங்க. எஸ், மார்க்கெட் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி மினிட்ஸில் மேலே தான் போனது. இருபத்தஞ்சி முந்நூறில் இருக்கக்கூடிய புட் செல்லர்ஸ் எல்லாமே பயங்கரமாக கான்ட்ராக்டை செல் பண்ண தான் செஞ்சாங்க. அப்போ இருபத்தஞ்சி முந்நூறு புட் செல்லர்ஸ் வந்து மோர் நம்பர் ஆஃப் கான்ட்ராக்டை செல் பண்ணுறாங்க, புட் ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து டாமினேட் பண்ணுறாங்க. இதனால் மார்க்கெட்டுங்கிறது கண்டிப்பாக மேலே போயிருக்கணும் இல்லைங்களா? எஸ், கரெக்டாக மார்க்கெட்டுங்கிறது மேலே போக தான் செஞ்சது. ஏன் ஃபர்தராக மேலே போகலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இருபத்தஞ்சி முந்நூறு புட் செல்லர் செல் பண்ணுறதுக்கு ஓடிஎம் செல்லர்ஸ்லாம் ஃபஸ்ட்டு பையராக மாறணும். ஏன் இந்த ஓடிஎம் செல்லர் பையராக மாறணும் ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, because of O T M strike ப்ரைஸஸில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா மோர் நம்பர் ஆஃப் இன்ஸ்டியூஷன் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய ஹோல்டிங் வச்சுருப்பாங்க. அதே போல் இந்த ரவுண்ட் ஃபிகர்லையும் சேம் தான், டிட்டோ. எதை எப்படி ப்ரோ சொல்கிறீங்க? சிம்பிள், நிஃப்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை டைப் பண்ணுங்கள், இன் டெரிவேட்டிவ்ஸ் அப்படிங்கிறது வரும். அதில் ஆக்டிவ் கான்ட்ராக்டை கிளிக் பண்ணிக்கோங்க, கரண்ட் எக்ஸ்பைரி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? சிம்பிள், வேறு ஒன்றும் நீங்கள் நோட் பண்ண வேண்டாம். இங்கே வால்யூம் படி டிஃபால்ட்டாக அவனே கொடுத்துருவான். எங்கெல்லாம் ஹை வால்யூம் இருக்கோ அந்த high volume to low volume தான் கொடுத்துருப்பான். ஓகேங்களா? சிம்பிள். இப்போ இந்த பிளேசஸில் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இருபத்தஞ்சி முந்நூறு புட் ஆப்ஷன் அப்படிங்கிறது ஓடிஎம், இருபத்தஞ்சி முந்நூறு கால் ஆப்ஷன் ஐடிஎம், ஓகே, இரநூறு புட் ஆப்ஷன் ஓடிஎம், இரநூத்தம்பது புட் ஆப்ஷன் ஓடிஎம், இருபத்தஞ்சி ஐநூறு கால் ஆப்ஷன் ஓடிஎம், இருபத்தஞ்சி நானூறு நீங்களே சொல்லிக்கலாம் ஓடிஎம் தான். அப்போது ஹை வால்யூம் ஸ்ட்ரைக் ப்ரைஸஸ் எல்லாமே என்ன இருக்குன்னா ரவுண்ட் ஃபிகர் ஸ்ட்ரைக் ப்ரைஸஸும் ஆல்சோ ஓடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸஸும் தான். ஓகேங்களா? அப்போது ரொம்ப சிம்பிள், ஒரு ஓடிஎம் செல்லர் பை ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா மொத ஏடிஎம் செல்லர் ஸ்ட்ராங் ஆகணும் மார்க்கெட்டில். Yes, A T M sellers first fifteen sniper இவ்வளோ போயிட்டாங்க. அப்போ பை ஆக்ஷன் எடுக்கலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓடிஎம்ல தான் ஹை நம்பர் ஆஃப் செல்லர்ஸ் உள்ள இருப்பாங்கன்னு சொல்லியாச்சே. அப்போ அவங்களாம் மொத்தமாக பையிங் பண்ணும்போது என்ன ஆகணும் அப்படின்னா ஸ்னைப்பர் பிலோ போகும்போது ஏடிஎம்மோட ப்ரீவியஸ் க்ளோஸ் இரநூத்தி நாற்பத்தாறு அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அதுக்கு மேலே இந்த ஓடிஎம் ப்ரீமியம் போயிருக்கணும். அப்போ அதுக்கு மேலே போச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா போகலை, முடிஞ்சு வேலை. அப்போ இதுவே மேனிப்புலேஷன் தான். ஏடிஎம் செல்லர் மார்க்கெட்டில் ஸ்ட்ராங்காக இருந்தும் O T M sellers not ready to book their profit, simple. அப்போ அகைன் அவன் செல்லிங்கில் தான் ஸ்ட்ராங்காக இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அவன் செல்லிங்கில் ஸ்ட்ராங்காக இருக்கிறனால வேறு வழியே இல்லாமல் ஸ்னைப்பர்லேருந்து we shape ரெக்கவருங்கிறது மார்க்கெட் கொடுத்துட்டான். சிம்பிள் லாஜிக், அவ்வளோதான். திரும்ப பதினோரு மணிக்கு ஸ்னைப்பர் பிலோ வந்தான். அப்போ என்ன பண்ணணும், எனக்கு திரும்ப இரநூத்தி நாற்பத்தாறு மேலே போகணும், வாய்ப்பே கிடையாது. கிட்டத்தட்ட ஏணி வச்சா கூட எட்டாதுங்கிற கண்டிஷனில் இருக்குது. அகைன் இங்கிறது ரிவர்சல். இவ்வளோ தான் நடக்குது திரும்ப திரும்ப மார்க்கெட்டில், வேறு ஒன்றுமே இல்லை. ஓகேங்களா? அப்போ எப்போல்லாம் க்ளோஸுக்கு பிலோ வருதோ அப்போ ஓடிஎம் அப்படிங்கிறது அவனுடைய இண்டிவிஜுவல் க்ளோஸுக்கும் ஸ்னைப்பருக்கு அப்பர் சைடு போகணும். பட் இன்றைக்கி நம்ம ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம், இரநூத்தி ஐம்பதுங்கிற லெவல்ஸ்க்கு மேலே போனாதான் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தோம். எங்கே சொல்லியிருந்தோம்? ப்ரீசார்ட் அனாலிசிஸ் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அதே போல் இங்கே க்ளோஸ் பிலோ வரும்போது இந்த ஓடிஎம் புட் ஆப்ஷன் கண்டிப்பாக அவனோட இண்டிவிஜுவல் க்ளோஸ் பாயிண்ட்டுக்கு மேலேயாவது போயிருக்கணும். இரநூத்தி நாலுங்கிற இண்டிவிஜுவல் க்ளோஸுக்கு மேலே போக முடியலை. இதுவும் மேனிப்புலேஷன் தான். அப்போ மார்க்கெட் மேலே போகுது கீழே போகிறதுங்கிறத வச்சு பைசல் பண்ணாமல் இந்த மூமெண்டமுக்கு sellers call and put செல்லர்ஸை வந்து அவங்களுடைய செல்லிங் கான்ட்ராக்டை திரும்ப பை பண்ணுறாங்களாங்கிறத பார்த்தா மட்டும்தான் ஒரு ஆப்ஷன் ட்ரேடர் சக்ஸஸ் பண்ண முடியும். ஜஸ்ட் நிஃப்டி மேலே போகுது நிஃப்டி கீழே வருதுன்னு சொல்லிட்டு பை செல் பண்ணிங்கன்னா ஒன்றுமே வேலைக்கு ஆகாது. ஓகேங்களா? ஸோ அப்போ இன்றைக்கி ஃபுல்லாகவே நீங்கள் மார்க்கெட்டை வந்து இந்த அப்ரோச்சில் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடச்சிருக்கும் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் ட்ரேடுங்கிறது. ஓகே, ஸோ இது எப்படி இன்னுமே நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய ஹெச்எல்சி மென்டார்ஷிப்பில் வந்து நம்ம செல்லர்ஸோட லாஜிக் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த செல்லர்ஸோட லாஜிக் அப்படிங்கிறது மார்க்கெட்டை பற்றிய புரிதல் வேணுங்கிறதுக்காக மட்டும்தான் தவிர இங்கே வந்தால் நீங்கள் சக்ஸஸ் அப்படிங்கிறத நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா நாலு ஸ்டேஜஸ் இருக்குது: practice, experience, confident, then consistency. அதில் எந்த ஸ்டேஜில் நீங்கள் இருக்கீங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கான ப்ராஃபிட் அப்படிங்கிறது. ஓகேங்களா? சரி, அப்போது இன்னையோட மார்க்கெட் நியூஸ் பேஸ்டு வந்து என்ன இருந்துச்சுங்கிறத பார்த்தாச்சு. டெக்னிக்கல் பேஸ்டு நம்ம மார்னிங்கே சில விஷயங்களை சொல்லியிருந்தோம், அதை பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அது போக செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் எங்கே ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறதையும் பார்த்துட்டோம். வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகேங்களா? இப்போ நாளைக்கான மார்க்கெட்டுக்கு வருவோம். ஸோ நாளைக்கு மார்க்கெட் வந்து tomorrow intraday plan sniper style அப்படிங்கிற ஒரு நேமாக வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ கேப் அப் ஓப்பன் அப்படிங்கிற நடந்துச்சுன்னா மார்க்கெட்டை வந்து சேஸ் பண்ணாதீங்க, விட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ எப்பவுமே ஒரு ஸ்னைப்பர் ட்ரேடர் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ஏடிஎம் ஆர் ஐடிஎம்மோட ஸ்னைப்பரை வச்சு தான் ட்ரேட் பண்ணணுங்கிறத மறந்துடாதீங்க. ஓகேங்களா? சிம்பிள். வேறு ஒன்றும் இதில் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்.
டே சார்ட் வைக்க போகிறீங்க. இன்னைக்கோட க்ளோஸ் இங்கே வச்சுக்கிறோம். டே சார்ட் வைக்கிறோம். இன்னைக்கோட க்ளோஸை மார்க் பண்ணுறோம், இருபத்தஞ்சி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கான ஏடிஎம் பாயிண்ட் அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடும் இருக்கலாம், இல்லை ஃபோர் ஹண்ட்ரடும் இருக்கலாம். நாளைக்கு நாளைக்கான ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் செலக்ட் பண்ணுறத பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அதை எப்படி ப்ரோ பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது ரெண்டுக்கும் ஸ்னைப்பர் பாயிண்ட் மார்க் பண்ணுங்கள். போத் கால் அண்ட் புட் ஆப்ஷனில் அந்த ஸ்னைப்பர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணுங்கள். இருபத்தஞ்சி முந்நூறு கால் புட்லேயே மார்க் பண்ணுங்கள், இருபத்தஞ்சி நானூறு கால் புட்லேயும் ஸ்னைப்பர் லெவல்ஸ் மார்க் பண்ணுங்கள். ஸோ இதோடைய கால் அண்டு புட் ஆப்ஷன் க்ளோஸுக்கும் ஸ்னைப்பருக்கும் more than thirty plus points differentiation இருந்ததுன்னா இருபத்தஞ்சி முந்நூறு எடுங்க. அப்படி டிஃப்ரென்சேஷன் இல்லைன்னா இருபத்தஞ்சி நானூறுடைய கால் அண்டு புட்டில் மார்க் பண்ண க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவல் வந்து தேர்ட்டி ப்ளஸ் இருந்துச்சுன்னா இருபத்தஞ்சி நானூறு செலக்ட் பண்ணணும். இதுதான் லாஜிக். ஸோ இதான் ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் செலக்ட் பண்ண போகிறோம். இருபத்தஞ்சி நானூறு நீங்கள் A T M call option put option எடுத்துட்டிங்கன்னா ஓடிஎம் அப்படிங்கிறது இருபத்தஞ்சி முந்நூறுடைய புட் ஆப்ஷனையும் இருபத்தஞ்சி ஐநூறுடைய கால் ஆப்ஷன் எடுக்கணும். இதுவே இருபத்தஞ்சி முந்நூறு நீங்கள் வந்து ஏடிஎம்மை செலக்ட் பண்ணிங்கன்னா இருபத்தஞ்சி இரநூறுடைய புட் ஆப்ஷனையும் இருபத்தஞ்சி நானூறுடைய கால் ஆப்ஷனும் ஓடிஎம் எடுக்கணும். இவ்வளோ தான் லாஜிக்கு. அப்போ நாளைக்கு இன்னையோட க்ளோஸ்லேருந்து மார்க்கெட் மேலே கீழே போகிறதுக்கு இருபத்தஞ்சி முந்நூறு இருபத்தஞ்சி நானூறு எது ஏடிஎம்மோ அதை பொறுத்து ஓடிஎம் வச்சு நம்ம ஆல்ரெடி நேற்று சொல்லிக் கொடுத்த வீடியோவோட த்ரீ ரூல்ஸ் அப்ளை பண்ணிங்கன்னா ட்ரேட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது ரொம்ப எளிதாக தெரிஞ்சிடும். மார்க்கெட் சைட்வேஸ் இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னும் இன்டெப்த்தாக அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறவங்க நம்மளுடைய ப்ரீ சார்ட் அனலைசிஸ் நாளைக்கு மார்னிங் எயிட் ஓ கிளாக் வரும். ஸோ அந்த வீடியோ அப்படிங்கிறது நம்மளோட தமிழ் ஸ்டாக் குரூப்பில் வந்து நம்ம ஆல்ரெடி அப்லோட் போட்டுருவோம். ஓகேங்களா? இவ்வளோ தான். இது போக இன்றைக்கி இன்னும் ஒரு முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கோட நிஃப்டி பாசிட்டிவ், ஓகே சூப்பர். இந்த ஸ்விங் ட்ரேடிங் அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப்ல மார்க்கெட்டை பார்க்குறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா என்எஸ்சியில் எல்லாமே இருக்குது. மார்க்கெட் டேட்டாவில் இண்டிசஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் கொஞ்சம் ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா செக்டார் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிசஸ் கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி மார்க்கெட் இவ்வளோ பெரிய மூமெண்டம் கொடுத்தது ஒரு சைடு இருந்தாலுமே எந்த செக்டர்லாம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா media two point one three percentage, ரெண்டாவது metal two point three four, after பார்த்தீங்கன்னா எனர்ஜி செக்டர் நம்ம சொல்லுவோம் த்ரீ பாயிண்ட் ஃபோர். திங்க் பண்ணி பாருங்க எவ்வளோ ஹை பர்சன்ட். அடுத்து நிஃப்டி கெமிக்கல்ஸ். அப்போது சும்மா ஒரு செக்டர் இவ்வளோ பெரிய மூமெண்டம் கொடுத்துருக்காது இல்லைங்களா? அப்போ அந்த செக்டருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நியூஸ் என்னங்கிறத பாருங்கள். ரெண்டாவது, இந்த செக்டாரில் ஹை வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸ் யார் இன்னைக்கு ஒரே நாளில் பெரிய பர்சன்டேஜ் மூவ் ஆயிருக்காங்கிறத பாருங்கள். இதில் உங்களுடைய technical price action, smart money concept or இப்போ மார்க்கெட் டவுனில் இருந்துச்சு அப்போ கண்டிப்பாக என்ன இருக்கும், ரிவர்சல் ட்ரேட் பண்ணுறதுக்கு harmonic pattern or Elliott wave.
ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு எஸ்ஐபியோ இல்லை ஒரு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டோ ஸ்விங் ட்ரேடிங்கோ எல்லாமே என்ன பண்ணலாம், அழகாக நீங்கள் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் நிஃப்டி கெமிக்கல் எடுத்திருக்கேன். ஸோ இந்த நிஃப்டி கெமிக்கலில் வந்து இன்றைக்கி ஹை பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா சோலார் இண்டஸ்ட்ரின்னு போட்டிருக்காங்க இல்லைங்களா? அந்த சோலார் இண்டஸ்ட்ரி போய் செக் பண்ணி பார்க்குறேன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இதுக்கு சும்மா எக்ஸாம்பிளுக்காக போடுறேன். நாளையிலேருந்து இதை டெய்லி பார்க்குற மாதிரி இருக்கும் நம்ம. ஓகேங்களா? பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு ரூபாயா? இவ்வளோ ஹை வேல்யூ இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை வந்து நம்ம வாங்க வேண்டாம். ஓகேங்களா? தப்பாக எடுக்கணும்னு நினைக்கிறேன் I think. இல்லை அப்படி தான் இருக்கானா? ஓகே. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எஃப், இவனும் அப்படி தான் இருப்பான்னு நினைக்கிறேன்னு பார்க்கலாம். ஏ ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா இருக்காங்க. ஸோ இது மாதிரி இன்னொரு மெயினான விஷயம் என்னென்னா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் எஸ்ஐபி போடுறோம்னு சொல்லும் போது மந்த்லி ஒரு நாலஞ்சு ஸ்டாக் வாங்குற மாதிரி இருக்கணும் இல்லைங்களா? அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது என்ன, நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக ரெண்டாயிரூவாய்க்கு மேலே ஆயிரூவாய்க்கு மேலே தான் ஸ்டாக் வாங்கணுங்கிற கண்டிஷன் கிடையாது. ஓகேங்களா? அதில் உங்களுக்கு கிடைச்சா ஸ்பிளிட்டு போனஸ் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டாக கிடைக்கும் எப்போவுமே. ஸோ ஒரு six hundred below, five hundred below, hundred two hundred stocks இந்த இதெல்லாம் வாங்கினீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய ஒப்பீனியன் நான் பர்சனலாக சொல்கிறேங்க, ஒரு லாங் டேர்முக்கு கண்டிப்பாக நல்லா ஒரு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். அதுக்காக நான் இது மாதிரி ஹை வேல்யூ வாங்க வேணாம் சொல்ல மாட்டேன், அதுவும் வாங்கலாம். பட் எப்பவுமே ஒரு விஷயம் சொல்லுவாங்கள்ல, ஒரு பிரியாணி சொன்னால் கூட அதிக கிலோ வந்து நம்ம அரிசி போடும்போது உபரி அதிகமாகும் சொல்லுவாங்கள்ல, அதே போல் ரெண்டாயிரூவாய்க்கு ஒரு ஸ்டாக் வாங்குறதுக்கு அதே ரெண்டாயிரம் நான் ஏன் நாலு ஸ்டாக் வாங்கக்கூடாது, உபரி அதிகப்படுத்தணும்னு நான் சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா எல்டிபியை கொஞ்சம் மாடிஃபை பண்ணுவோம். ஸோ அப்படி பண்ணும் போதும் இங்கே பெருசாக ஒன்றும் கம்மியான உள்ள ஸ்டாக்ஸ் இல்லை இந்த நிஃப்டி கெமிக்கலில். ஸோ எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது உங்களுக்கு வந்து ஆவரேஜாக வந்து ஆயிரத்துக்கு மேலே தான் இருக்குது. ஓகேங்களா? So Tata chemical, U P L, H C L, Chambal fertiliser இதெல்லாம் நல்ல ஸ்டாக்குங்க. சாம்பர் ஃபெர்டிலைசர்லாம் I think எனக்கு தெரிஞ்சு டிவிடெண்ட் ஸ்பிளிட் ஏதாவது கொடுத்துருப்பாங்கன்னா இவ்வளோ கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது, செக் பண்ணி பார்க்கணும். ஓகே, ஸோ நானூற்றி நாற்பத்தொரு ரூபா. இப்போ இதெல்லாம் பாருங்களேன், வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். நல்ல ஒரு பையிங் ஸ்டாக் தான். எப்போல்லாம் இது டவுன் ஆகுதோ அப்போல்லாமே திரும்ப ரேலி ஸ்டார்ட் ஆகும், தெரியுதுங்களா? அதோட ரேலியே வந்து நீங்கள் அழகாக கவனிக்கலாம். எப்போல்லாம் டவுனோ அப்போ நல்ல ஒரு ரேலி ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அப்படி ஒரு டவுனை தான் நம்ம இதை என்ன பண்ணோம், மீன் பண்ணுவோம். இந்த ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பாட்டம் ஃபிஷிங் தான். என்ன அப்படி இப்படி சொல்லிட்டீங்க பொசுக்குன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, யோசித்து பாருங்கள். லாஸ்ட் ஹை இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே. இப்போ அவன் இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டூ வீக் லோங்கிற மாதிரி தான் சினாரியில் உட்காந்துக்கிட்டு இருக்கான். ஸோ அது எங்கேயுமே பார்த்துக்கலாம். சேம்பர் ஃபெர்டிலைசருங்கிறது நிறையா முந்தி டேட்டா வருங்க. இதில் வந்து இப்போ மாடிஃபை பண்ணதுக்கப்புறம் டேட்டா நிறைய மிஸ் ஆகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் சார்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும்.
ஓகே, ஸோ இப்போ இந்த சாம்பர் ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறது ஒரு பாட்டம் ஃபிஷிங் மாதிரி தான் எனக்கு தெரியுது. இந்த பாட்டம் ஃபிஷிங் அப்படிங்கிறது ஆஃப்டர் பட்ஜெட் என்ன பண்ணலாம், நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்கேஸ் இது ப்ராப்பராக வந்து ரிவர்ஸில் ஆகிற மாதிரி சினாரியோவாக இருந்துச்சு அப்படின்னா மினிமம் இந்த வீக்லி சார்ட் வச்சு பார்க்கும்போது இந்த ஐநூற்றி ஐம்பது ரூபா அப்படிங்கிறது நம்மளுக்கு போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. இந்த வீக்லி க்ளோஸ் ஒரு ஹேமர் ஒரு பையிங் ப்ரெஷர் கேண்டில் நடக்கணும். ஸோ ஆஃப்டர் பட்ஜெட் நீங்கள் இதை ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா more than twenty five percentage அப்படிங்கிறது ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ரெக்கமெண்ட் கிடையாதுங்க ஒரு ஸ்டாக்கை எப்படி பார்க்கணுங்கிறதுக்கு. பட் இது மாதிரி ஸ்டாக்கை நீங்கள் பார்க்குறதுக்கு மினிமம் ஒரு டெக்னிக்கல் நாலேஜ் வேணும். ப்ரைஸ் ஆக்ஷன் ப்ரைஸ் ஆக்ஷன் நிறைய பேர் பிரேக் அவுட் ட்ரேட்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது பிரேக் அவுட் ட்ரேட் மட்டும் கிடையாது, அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுந்தர் மாஸ்டர் கான்செப்ட், அது S M C, normal S M C, then Elliott wave. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி ரிவர்ஸில் பேட்டர்ன் பிடிக்கிறதுக்கு ஹார்மோனிக் பேட்டர்ன். எலியாட் வேவ் எப்படி பிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மேக்ஸிமம் எலியாட் வேவ் அப்படிங்கிறது நடந்தது திரும்ப நடக்கிறது தான். பட் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கரெக்ஷன் வரும், அதாவது ஏபிசி கரெக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து வீக்கில் ஒரு ஏபிசி கரெக்ஷன் போட்டு நிப்பாட்டியிருக்கான். இதுக்கு முன்னாடி பெரிய ரேலி ஸ்டார்ட் ஆயிருக்கு. அப்போது இது வந்து ஒரு வேவ் நம்மளுக்கு வந்து கவுண்ட் ஆகும். இது வந்து ஒரு ஃபுல் ஃபஸ்ட் வேவ் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த லோ டு ஹை நான் வந்து ஃபிபனாச்சி போட்டு காட்டுறேன். அப்போ பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஒன் சிக்ஸ்ல வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து நீங்கள் டே சார்ட்டில் வந்து வேவ் கவுண்ட் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக பிடிக்க முடியும். இது வந்து நான் எலியட் வேவில் சொல்கிறேன், ஹார்மோனிக் ஆல்ரெடி நான் ட்ரா பண்ணி காட்டிட்டேன். ஓகேங்களா? ஸோ இதை மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும், மார்க்கெட் அப்ரோச் பண்ணணும் டெக்னிக்கலாக. Thank you. இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் விஷயங்கள் நிறையா கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எஸ் கண்டினியூ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மெசேஜ் கொடுங்க. ஏன் அப்படின்னா இல்லை யாருக்குமே பிடிக்காத விஷயத்தை திரும்ப திரும்ப கொடுக்குறது யாருக்குமே யூஸ் இல்லை. ஓகேங்களா? அதனால் பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிறத கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவிங்க. கமெண்ட்ஸ் மட்டும் இல்லை, ஸோ லைக் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து தெரிவிக்கலாம். Thank you.